ஒரு நம்ம இதில் ஒரு கலை மீது ஒரு ஆர்வத்தை இந்த பறை வந்து எவ்வளோ தூண்டுது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் மிகச்சிறந்த உதாரணம். நான் எப்பவுமே ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை சொல்லிக்கிறேன். இங்கே ஃப்ராங்க்லின் டவுன்ஷிப்பான்னு தெரியல, ஏதோ ஒரு இங்கே இருக்கக்கூடிய ஒரு டவுனில் தான் அது. இது நடந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் இருக்கும். அப்போ வந்து ஒரு பறை அப்போல்லாம் வாசிக்க ஆரம்பித்த புதிது. அப்போது அந்த ஒரு குழுவில் ஒரு அந்த டவுன்ஷிப்பில் நடந்த ஒரு நிகழ்வில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த மக்கள், அதாவது உலகத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த மக்கள் வந்து அவங்களுடைய பாரம்பரியம் பண்பாடு தொடர்பான நிகழ்வுகளை காட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போது அதில் நாங்கள் பறை வாசிக்க போயிருந்தோம். அதற்கு எங்களுக்கு முன்பு வாசித்தவங்க வந்து பரதநாட்டியம் பண்ணாங்க. எதேச்சியான ஒரு அமைஞ்சிருச்சு அது. எங்களுக்கு முன்னாடி பரதநாட்டியம், அடுத்தது பறை அப்படின்ட்டு. எங்களுக்கு கொடுத்த நேரம் வந்து ஒவ்வொரு குழுவிற்கும் 10 நிமிடம் தான். ஆனால் அந்த பரதநாட்டியம் பண்ணினவங்க அரை மணி நேரம் எடுத்துட்டாங்க. அப்போ அந்த நிகழ்வை நடத்தினவர் வந்து இந்தியர் அல்ல. உங்களுக்கு தெரியும் இவர்கள் எப்படி நேரத்தை மீது ரொம்ப குறிப்பாக இருப்பாங்க, நேரத்தை போட்டுருவாங்க அப்படின்ட்டு. அது 10 நிமிஷம், அதுக்கடுத்து ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. கொஞ்சம் அப்படியே லைட்டாக டென்ஷன் ஆனார். இன்னொரு 5 நிமிஷம் போச்சு. கொஞ்சம் நல்லா விசிபிளாக தெரியுது அவர் கோவப்படுறாரு, அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் வந்து கோவப்படுறாரு அப்படின்ட்டு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல அவரால். அது கிட்டத்தட்ட அரை மணி நேரம் ஆகும் பொழுது அவர் கிட்டத்தட்ட ஒரு கொதிநிலையில் இருந்தார். நம்மளால் நல்லா பார்க்க முடிஞ்சுச்சு. அவ்வளவு கோபம் அவர் முகத்தில், அவ்வளவு. ஏன்னா நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் தாமதமாகும் பொழுது மற்ற நிகழ்வுகள் அடிபடும். அது கிட்டத்தட்ட மாலை நேரம், ஸோ எல்லாரும் வீட்டுக்கு போகணும், இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்குது. அவ்வளவு கோபத்தில் இருந்தார். அப்புறம் அந்த நிகழ்வு முடிந்தது. நாங்கள் பறை வாசிக்க ஆரம்பித்தோம். அவர் அவருடைய அலுவலகத்துக்கு போயிட்டார். இந்த நிகழ்வு முடிஞ்சோடனே அலுவலகத்துக்கு போயிட்டார். அது கொஞ்சம் பின்புறம் இருந்துச்சு, ஸ்டேஜுக்குலேருந்து ஒரு கொஞ்சம் தொலைவில். நாங்கள் வாசிக்க ஆரம்பித்த ஒரு 10-15 வினாடிகளில் ஓடி வர்றாரு ஒரு ஆஃபீஸ்லேருந்து. ஓடி வந்து அப்படி பிரமிப்போட ஒரு நிமிஷம் பார்த்தாரு. அதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் முதல் ஆளாக ஆட ஆரம்பிச்சார். அவர் தான் ஆட ஆரம்பிச்சார். அது ஏதோ அவருக்கு தெரிந்த ஒரு வகையில் அவர் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தான் சுற்றி இருந்த இந்தியர்கள் வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி இந்த இசையை பற்றின ஒரு அறிமுகமே இல்லாத ஒருத்தரை கூட இந்த பறை இசை தன்வசம் இழுக்கும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். மாதிரி பல அது இதை சொல்லியிருக்கீங்க. எங்களுக்கு பாம்பு பறை சேவல் பறைன்றது ரொம்ப புதுசு. மிக்க நன்றி. அடுத்தது வாழ்த்துறை ஒரு சின்ன ஒரு 30 செகண்டுங்க. செந்தில்நாதன் ஐயா வந்திருக்கிறாரு, அவரையும் வாழ்த்துறை வழங்க அழைக்கிறேன். கிட்டத்தட்ட செந்தில்நாதன் ஐயா தெரியாதவங்க இருக்க முடியாது. இருந்தாலும் யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஐயா வந்து தமிழ் பணியில மிக நீண்ட காலம் தமிழ் பணியில இருப்பவர். இங்க பள்ளி ஒன்றையும் முதல் முதல்ல உண்மையை சொல்ல போனால் கிட்டத்தட்ட நியூஜெர்சியில தமிழ் பள்ளின்னு ஒன்று ஆரம்பிச்சது, முறையா ஆரம்பிச்சது இவர் தான் நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேர் இன்னும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பல்வேறு பணிகள் தமிழ் சங்கத்துல இருந்திருக்கிறாரு. அதனால பல தமிழ் பணிகள். நீங்க எங்களுக்காக ஒரு சின்ன வாழ்த்துறைங்க. மகிழ்ச்சி.
நன்றி நன்றிங்க பிரபு. முதல்ல எல்லோருக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்கள். Thinai America இப்போ 6வது வருஷத்தில் வர்றதில் பெரிய மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். அப்புறம் சக்தியை மறுபடியும் ஒரு தடவை சந்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. போன தடவை வந்திருந்தப்போ சந்தித்தோம். ஒரு பிரமிப்பாக இருந்தது. எப்படி அந்த இசை மட்டும் இல்லை, முதலே சொன்னீங்க, அது மாதிரி சங்க காலத்திலிருந்து அதனோட தொடர்ச்சியை ரொம்ப அழகாக இலக்கியத்தோடு சேர்த்து சொல்கிற அளவுக்கு ஆய்வு லெவலில், ஒரு ரிசர்ச் லெவலில் பண்ணியிருக்காரு. மற்றும் தமிழ்நாட்டிலையும் நிறைய பள்ளிகளுக்கு பறை சொல்லித்தரதில் நிறைய ஊக்கமாக நடத்திட்டுருக்காங்க. இதை நீங்கள் ரொம்ப அருமையாக பேசுனீங்க. நீங்களும் பாதி ரிசர்ச் பண்ணியிருக்கீங்க. இதையும் சக்தி பேச போகிறதில்ல அவ்வளோ பாதி நல்லா அழகாக இருந்தது. நிறைய விஷயங்கள். வாழ்த்துக்கள். இங்கே அமெரிக்காவிலேயும் இதே மாதிரி பறை வந்து கிட்டத்தட்ட நான் இந்தியாவில் இது பொது நிகழ்ச்சிகளில் பறை வர ஆரம்பித்த காலத்திலிருந்து அமெரிக்காவுக்கும் வந்துருச்சு. அது கண்டிப்பாக அதுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வர்றதுக்கு அமெரிக்க பறையும் ஒரு காரணமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா இங்கே பண்ணுறது எல்லாத்துக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. அந்த வகையில் அது ஒரு அமெரிக்காவில் பறையை பரப்புனதில் சக்திக்கு அதில் பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா அந்த குழுக்கள் எனக்கு தெரியும், 2-3 பேர், அவங்களோட நிறையா ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவங்க பணி தொடரட்டும், வாழ்த்துக்கள். நன்றி. திணை பணி மறுபடியும் தொடரட்டும்.
மிக்க நன்றிங்கய்யா. திணை அமைப்பு வந்து உருவானதுக்கும் சரி, அல்லது 5 ஆண்டுகள் கடந்து அது தன்னை இன்னும் நிலைநிறுத்தி தொடர்ந்து தன் பணியை செய்து கொண்டிருக்கிறதுக்கும் உங்களை மாதிரி உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சிங்க. எங்களோடு நீங்கள் இருப்பது என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறோம். மகிழ்ச்சிங்க. அடுத்தது தோழர் சக்தி வந்து பல்வேறு இங்கே அமெரிக்காவில் எடுத்துட்டீங்க அப்படின்னா பல்வேறு மாநிலங்களில் அவருடைய பறை பயிற்றுவிச்சிட்டு இருக்கிறாரு. ஆன்லைன் மூலமாக நிறைய பேர் பறை கற்றுட்டு இருக்கிறாங்க. ஊர்லேயும் சரி நிறைய குழுக்கள் இருக்குது, நிறைய பேர் பறை கற்றுட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் நியூ ஜெர்சிலையும் அவருக்குன்னு ஒரு குழு இருக்கிறது, திருப்பறை குழு. முறையாக அவங்க கற்றுக்கிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் இம்ப்ரெஸ்டு. எங்களுடைய நிகழ்வுகள் என்றைக்கு இருந்தாலும் திருப்பறை குழு தான் வந்து எங்களுக்கு வாசித்து மிக்க நன்றி. இளங்கோ வந்திருக்கிறாரு திருப்பறை குழுவிலிருந்து. மிக்க நன்றி இளங்கோ, உங்களுக்கு என்றென்றும் எங்களுடைய நன்றி. ஹான்சன் இல்லைங்களா? ஹான்சன், ரொம்ப மகிழ்ச்சிங்க. ஹான்சன் வந்திருக்கிறாரு, அவரும் அந்த குழுவில் தான். இளங்கோ, எங்களுக்காக ஒரு சின்ன வாழ்த்துறை உங்களுடைய குழு சார்பாக.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்த்துறையா சொல்றதுக்கு வந்து நான் வந்து இங்க வந்தது சரி, ஆசிரியர் என்னோட ஆசிரியர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கலான்ட்டு. அவர் சொல்ல போற பல விஷயங்கள் வந்து ஏற்கனவே நான் நிறைய கேட்டிருக்கிறேன். அதை பூரா இப்போ விஜய் சொல்லிட்டாரு. இப்போ சக்தி என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது கேட்கறதுல எனக்கு நிறைய ஆர்வம் இருக்கு இப்போ. நன்றி விஜய், நீங்க நிறைய நிறைய தகவல் சொல்லிட்டீங்க. இப்போ சக்திக்கு வந்து நல்ல நாங்கள் புதுசாக இன்னும் நிறைய கேட்கறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும்.
உங்க வகுப்பு இன்னும் கடுமையா இருக்க போகுது.
ஸோ நான் அவர் திரு பாலா சொன்னது மாதிரி தான் வந்து 1000 மைல்கள் கடக்கிறதற்கு முதல் படி எடுத்து வைக்கணும்ட்டு. நாங்கள் 2018 என்னோட முதல் அடி ஆரம்பித்தேன். பறைய தொட்டு ஆரம்பித்தது வந்து ஒரு அங்கே ஜெர்சி சிட்டியில் இருக்கிற தமிழ் பள்ளியில் வாசிக்கிறதுக்காக தான் நான் பறைய முதல்ல எடுத்தேன். முதல் அடி எடுத்து வைக்கும்போது அதற்கும் முன்னாடி பறையை நாம வந்து கோயில் திருவிழாக்கள் இதிலெல்லாம் பார்த்ததோட சரிப்பா, அங்கே வாசிக்கிற சொற்கட்டுகள் வாசிக்கிற இசையை கேட்டு அதில் ஒரு ஆர்வம் இருந்தது. ரொம்ப ஆர்வம் வந்தது வந்து ஜல்லிக்கட்டு போராட்டம். அப்போ வந்து நாங்கள் மெரினா பீச்சில் நானும் போயிருந்தேன். அப்போ வந்து லைவாக வந்து அந்த அந்த உணர்ச்சி எப்படி அந்த இடத்துல அது இன்னும் எடுத்து எடுத்து கொடுக்குது மக்களுக்கு அப்படிங்கிறது தெரியும் போது ஆர்வம் அதிகமானது. அந்த முதல் அடி 2018 ஒரு ஜெர்சி சிட்டியில் இருக்க தமிழ் பள்ளியோட ஆண்டு விழாவில் வாசிக்கணுங்கிறது தான் ஆரம்பித்தது. அது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அது 2019 சக்தியோட அறிமுகம் கிடைச்சது. அதுலேருந்து நேர்த்தியாக சீராக வெரி டிசிப்ளின்டாக நாங்கள் வந்து கிளாஸை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கிறோம். எது எங்கே நடந்தாலும் சரி, கிளாஸ் கண்டிப்பாக அந்த நாள் அந்த நேரத்தில் ஆரம்பிக்கணும்னா 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் காலை ஓப்பன் பண்ணி வச்சிருவேன். ஸோ அந்த டிசிப்ளின்டாக போகும்போது வந்து பல நிலைகளை கடக்கிறதுக்கு எங்களால் அனுபவிக்க முடியும். முதல்ல எடுக்கும்போது ஒரு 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 அடி அடிக்கிறது, சொற்கட்டு வாசிக்கிறது அப்படின்னு ஆரம்பிப்போம். அடுத்த நிலையாக வந்து நடனம் ஆடிக்கிட்டே நம்ம வந்து பறை வாசிக்கணும். அதற்கு அடுத்த நிலையாக போகும்போது வந்து அப்போதான் அந்த தமிழ் பாடல்களில் இருக்கிற சொற்கட்டுகளை எப்படி நம்ம டீகோடு பண்ணுறது அப்படிங்கிறத கற்றுக்கிறோம். அதற்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகுது அப்படின்னா, எப்படி பல கருவிகளை சேர்த்து வாசிக்கணும் அப்படிங்கிற அந்த ஆர்வம் வருது. சரி, இப்ப இன்னைக்கு பறை வாசிக்கிறோம், இதோட வந்து துடும்பை எப்படி வாசிக்கிறது, உரிமை எப்படி வாசிக்கிறது அப்படிங்கிறத கத்துக்கிறதுக்கான அடுத்த இது பரிணாம வளர்ச்சி நம்ம படிக்கும் போதே ஆரம்பிக்குது. படிக்கும் போதே நம்மளுடைய அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளை கொண்டு போகுது. ஸோ டிசிப்ளின்டாக ஆரம்பித்தோன்னா அது கண்டிப்பாக வருது. நம்ம வீட்டில் வாசிக்கும் போது நம்ம பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம வீட்டில் குழந்தைகளுக்கும் அது வருது. எனக்கு என்னால் குழந்தைகளை கூட்டிகிட்டு வர முடியல, ஆனால் என் குழந்தைகள் வந்து சொற்கட்டு சொல்லுவாங்க, சொற்கட்டு வந்து வாசிப்பாங்க, தொடையில தட்டி வாசிக்கிற அந்த பேசிக் நம்ம முதலடி எடுத்து வைக்கிறோம்னா அடுத்த தலைமுறை கண்டிப்பாக வராங்க. ஸோ அதை நம்ம தான் முதல் அடி எடுத்து வைப்போம். அதை பார்த்து கேட்கும்போது குழந்தைகள் அதை கண்டினியூ பண்ணுறாங்க. செந்திலையா இங்கே இருக்கிறாரு. நம்ம தமிழ் பள்ளியில் அடுத்த சென்ற ஆண்டு 8வது வகுப்பு நிலை 8 முடிக்கிற பசங்க மேடையில் ஒரு 3 மாத பயிற்சி கொடுத்தோம். மேடையில் அவங்களே மாணவர்களே வந்து லீடு எடுத்து, யார் பெரியவங்க யாருமே கிடையாது, அவங்களே லீடு எடுத்தாங்க. அவங்களே சொற்கட்டுகளை நிறுத்தாம ஆரம்பம் முதல் கடைசி வரை அடவுகளோடு ஆடினாங்க. அதுவும் 3 மாத பயிற்சி, ஒவ்வொரு வீக்கெண்டு மட்டும்தான் பயிற்சி, 1 மணி நேரம் தான் பயிற்சி. ஆனால் ரொம்ப வேகமாக பிக்கப் பண்ணிக்கிறாங்க அடுத்த தலைமுறை மக்கள். மேடையில் வச்சு அடுத்த ரிக்வஸ்ட்டாக வந்து செந்திலையாக்கு சொல்கிறது, ஒவ்வொரு வருடமும் இதற்கான வாய்ப்புகள் கிடைச்சாதான் ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து நாங்கள் பள்ளியோட பேனர் கீழேயே தான் பண்ணோம். வேற எந்த ஒரு அடையாளமும் இல்லாமல் மாணவர்களாகவே மேடையில் தலைமை தாங்கி முழு நிகழ்ச்சியை செஞ்சு முடித்தாங்க. அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கிற இடத்துலலாம் கொண்டு போய் நாங்கள் பறைய சேர்த்துருவோம். எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிற சக்திக்கு நன்றி.
மகிழ்ச்சிங்க ராகவ். அது இப்போதான் சமீபத்தில் ஒன்று படித்தேன். அதாவது என்னென்னா, வாழ்க்கையில் அது கற்றலாக இருந்தாலும் சரி, முன்னேற்றமாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா ஒழுக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் என்னதான் திறமை இருந்தாலும் சரி, அல்லது ஆற்றல் இருந்தாலும் சரி, பணம் இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு இதை காட்டிலும் ஒழுக்கம் என்பது மிக முக்கியம். ஒழுக்கம் இல்லைன்னா முன்னேற முடியாது அப்படின்றது அதை தான் நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. எங்களோட ஒழுக்கத்தினால தான் நாங்கள் முன்னேறிருக்கோம்ட்டு மிக்க மகிழ்ச்சிங்க. அதே போல் இளங்கோ வந்து அதாவது அர்ப்பணிப்பு அப்படிங்கிறத ரொம்ப விசிபிளாக நாங்கள் பார்த்துருக்கோம். அது ஒரு நேரமாகட்டும் அல்லது ஒரு சொன்னதாகட்டும், அந்த மாதிரி அந்த அர்ப்பணிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகம் உங்ககிட்ட. மிக்க மகிழ்ச்சிங்க. அதே போல் இது மட்டும் இல்லை, இந்த திருவள்ளுவர் தமிழ் பள்ளின்னு சொல்லி பார்சிப்பண்ணியில் அங்கேயும் ஒரு குழு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த குழுவுக்கும் இளங்கோ வந்து சக்தி தோழரோடு இணைந்து அவரும் பயிற்றுனராக அங்கே பயிற்றுவிக்க வர்றேன்னு சொல்லியிருக்கிறாரு. மிக்க மகிழ்ச்சிங்க. நன்றி. அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் வர்றதில்ல. உங்கள் பணி தொடரட்டும். மகிழ்ச்சி.